போய் பார்க்கலாம் இன்றைக்கி என்னன்னு தெரியல. நாலு அஞ்சு மாதம் ஆச்சு. இடையில ஒரே ஒரு நாள் தான் வியாபாரத்துக்கு போனேன். அதுக்கப்புறம் வியாபாரத்துக்கு போகல. அதனால் போயிட்டு வந்து உங்களுக்கு அங்கே போயிட்டு கா பார்க்கலாம் என்ன ஏதுன்னு. நாலு மாதம் கழிச்சு வியாபாரத்துக்கு போகிறோம். நாலஞ்சு மாதம் இருக்கும். நம்ம பக்கத்தால் வந்தாச்சு புளியம்பட்டிக்கிட்ட. போகிற வழியில் இந்த மாதிரி ஒரு இது பார்த்தேன், சரி காமிக்கலாம். நீங்கள் பாருங்கள்
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு அப்போ அதுக்கப்புறம் தான் போய் வே வியாபாரத்துக்கு போனேன். ஏன்னா பசி அடிச்சிச்சு. மணி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போகணும், போய் சேரும்போது மணி ஒன்றாகி போச்சு. பாருங்கள், டீ வருங்க, டீ குடிச்சிட்டு ஒரு பப்ஸ் சாப்பிட்டு ஜம்முன்னு கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யார் வேலைக்கு வச்சுட்டுன்னு நினைப்பீங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வந்து அங்கே நம்ம சரக்கு போட்ட இடத்துல நம்மளுக்கு உதவியாக ஒருத்தர் வந்தார். அங்கே வந்து வேலை செய்கிறவரான்னு தெரில, அவர் வந்து நமக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுத்தாரு. நமக்கு சரக்கு கொடுக்குறாங்களுங்கண்ணா, சரக்குனா பழசு கொடுக்குறாங்களுங்க. அவங்க அந்த இடத்துல வந்து இருக்கிறவர்.
நாற்பது ரூபாய்க்கு என்ன ஐம்பது ரூபாய்க்கு கூட எடுப்பாங்க. அதனால்
நம்ம மீடியேட்டர் காசு கம்மியாகுதுன்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணுறாங்க ஐடியா. வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறது, கடைசியில் நமக்கு நாற்பது ரூபாய் தான் எடுத்தோம். கிலோக்கு பத்து ரூபா லாபம் கிடைக்கும், அவ்வளோதான். வண்டி வாடகை அஞ்சு ரூபா போனால் அஞ்சு ரூபா கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
அவர் தான் டிரைவரு.
ரொம்பலாம் அதில் எதிர்பார்க்க முடியாது.
அவர் திருப்பூர் போகிறவர், நமக்காக வந்திருந்தார். அங்கே புளியம்பட்டிக்கு வந்திருந்தார். அப்புறம் சரி அப்படி சொல்லிட்டு இந்த வாடகை ஒரு நூறு இரநூறு கம்மி பண்ணி ஏற்றிக்கலான்னாரு. சரி சொல்லிவிட்டு அப்புறம் அவரை பிடிச்சி வாடகை பிடிச்சி ஏற்றிட்டு வந்துட்டு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ நூறு இரநூறு கம்மியாக கிடச்சா போதும். என்ன பண்ணுறது, அதுக்கு தான் நம்ம அலையிறோம். ஏதோ சாப்பாட்டு செலவுக்கு பெட்ரோல் செலவுக்கு அது ஆகும். சரக்கு இறக்கிட்டு எப்போ வீட்டுக்கு போய் சேரும் தெரியல. இன்றைக்கி எட்டு மணி ஆகுமா இல்லை பத்து மணி ஆகுமான்னு தெரில. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஆறு மணிக்கு கிளம்பியாச்சு நேரத்துலையே. மேக்ஸிமம் ஒரு எட்டு ஒம்பது மணிக்குள்ளே போயிடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு, கஷ்டப்படுற ஆளுங்களுக்கு முடிஞ்சளவு சப்போர்ட் பண்ணுங்கள். மக்களே, welcome to இது உங்கள் டிஎஸ்ஆர்பிட் யூடியூப் சேனல். மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டு இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சு. நம்ம வந்து புளியம்பட்டி வியாபாரத்துக்கு போகிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அன்னூர் வழியாக தான் போகிறோம். இப்போ நம்ம இருக்கிறது கரியாம்பாளையத்துக்கிட்ட நின்றுருக்குறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்ட்ரோ வந்து இங்கே கொடுக்கலான்னு தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். கரியாம்பாளையம் ரோடு, அன்னூர் ரோடு தான். கரியாம்பாளையம் கரியாம்பாளையத்தில் நின்றுருக்கிறேன்.
பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். லொக்கேஷன் எப்படி இருக்குது கமெண்டில் சொல்லுங்கள். சரி, இங்கேருந்து ஒரு இன்ட்ரோ கொடுத்துர்லான்ட்டு தான் இங்கே வந்து இன்ட்ரோ கொடுக்குறேன். பாருங்கள், சூப்பராக இருக்குதா இடம்? ஃபுல்லாக மரம்தான், கண்ணு கட்டுற தூரம் மரம்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வியாபாரத்துக்கு போகலாம். இப்போ புளியம்பட்டியில் வியாபாரத்துக்கு போகிறோம், சரக்கு எடுக்கிறதுக்கு. அங்கே போயிட்டு பார்க்கலாம் எப்படி சரக்கு இருக்கா என்னென்னு தெரில. இருக்குன்னு சொன்னாங்க, போய் பார்க்கலாம். இன்றைக்கி என்னன்னு தெரியல. நாலு அஞ்சு மாதம் ஆச்சு. இடையில ஒரே ஒரு நாள் தான் வியாபாரத்துக்கு போனேன், அதுக்கப்புறம் வியாபாரத்துக்கு போகல. அதனால் போயிட்டு வந்து உங்களுக்கு அங்கே போயிட்டு கா பார்க்கலாம் என்ன ஏதுன்னு. நாலு மாதம் கழித்து வியாபாரத்துக்கு போகிறோம், நாலஞ்சு மாதம் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம போகலாம். இப்போ இப்போ மணி ப பதினொன்று ஆச்சு. போய் நம்ம சேர பன்னெண்டு பன்னெண்டரை ஆயிரும். நம்ம இப்போ போனால் தான் போய் சேர முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம நிற்கிற இடம் பார்த்திங்கன்னா கரியாம்பாளையம். கரியாம்பாளையம் ஸ்டாப்புக்கு முன்னாடி நிற்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அன்னூர் ரோடு. அன்னூர் ரோட்டில் தான் நம்ம போயிட்டுருக்குறோம். அன்னூர் அன்னூர் தாண்டி புளியம்பட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம். இடம் எப்படி லொக்கேஷன் பாருங்கள். அதனால் இங்கேருந்து இன்ட்ரோ கொடுக்குறேன். இடம் நல்லா இருக்கனால தான் இங்கே நின்று நான் இன்ட்ரோ கொடுக்குறேன். பாருங்கள், அன்னூர் பஸ் தான் போகுது பார்த்தீங்களா? வாங்க, நம்ம டீ கடை டீ கடையில் இருக்குது, டீ குடிக்கிற மாதிரி இருந்தால் அங்கே போய் பார்க்கலாம். அப்படின்னா இடையில நான் உங்களுக்கு இன்ட்ரோ கொடுக்குறேன். இடையில உங்களுக்கு போய் நான் வீடியோ எடுத்து போட முடியும்னு பார்க்குறேன். ஓகே, போகலாமா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம கரியாமலையை தாண்டி வந்து நின்றுருக்குறோம். அன்னூருக்கு முன்னாடி பாருங்கள். இந்த இடம் லொக்கேஷன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து எங்கள் கரட்டுமேட்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா அன்னூர், புளியம்பட்டி, சத்தியமங்கலம் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஏரியா எல்லாம் அருமையாக இருக்கும். பச்சை பசல் இருக்கா, பின்னாடி காட்டுறோம் எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக இருக்கா? அப்படியே எடுத்துட்டிங்கன்னா அப்படியே போனீங்கன்னா நேராக போனால் அன்னூர்.
நின்று கொஞ்சம் ரீல்ஸ் போடலான்ட்டு வந்து நின்றுட்டுருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாங்க அப்படியே போகும்போது அப்படியே முடிஞ்சால் நான் வீடியோ எடுத்து காட்டுறேன். ஏன்னா நம்ம ஸ்பாட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ புளியம்பட்டி ரோட்டில் தான் இருக்கிறோம். பாருங்கள், ரோடு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ். ரோடெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. காட்டுறேன் பாருங்கள், ரோடெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. பின்னாடி காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து புளியம்பட்டி ரோட்டில் தான் நின்றுட்டுருக்குறோம். நேராக போனால் புளியம்பட்டி வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இடம் எப்படி இருக்குது கமெண்டில் சொல்லுங்கள். வெயில் இன்றைக்கி அதிகமாக இல்லை, ஆனால் லைட்டாக இருக்குது. இருந்தாலும் வெளுத்து வாங்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டீ கடை இருந்தால் டீ குடிக்கலாம். அப்படி டீ கடை இல்லைன்னா நம்ம ஸ்பாட்டுக்கு போய்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்தால் வந்தாச்சு புளியம்பட்டிக்கிட்ட. போகிற வழியில் இந்த மாதிரி ஒரு இது பார்த்தேன், சரி காமிக்கலாம். நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் அழகாக இருக்குது பாருங்கள். புளியம்பட்டி போகிற வழியில் பக்கத்தால் வந்தாச்சு. வர வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இது இடம் பார்த்தேன், பார்க்குறக்கு அழகாக இருந்தது. சரி அதான் நின்று ஒரு வீடியோ எடுக்கலான்னு. எப்படி இருக்குது கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து புளியம்பட்டி போகிற ரோடு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீர் பறவைலாம் நிறையா இருக்குது. இப்போ தான் ஒன்று இங்கே நின்று இருந்தது பாருங்கள். மயில் ரெக்கையெல்லாம் இருக்குது பாருங்க, ஓடிடுச்சு. மீன்லாம் இருக்குது பாருங்கள், மீன்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், காட்டுற பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க எத்தனை மீன் குஞ்சு, மீன் குஞ்சா இது என்னென்னு சொல்லுங்கள். சரியில்லை, தெரியுதா பாருங்கள். எப்படி இடம் எப்படி இருக்குது சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இடம் அருமையாக இருக்குதா? எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள், அமைதியாக இருக்குது பாருங்கள். எல்லாமே இருக்க மாட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பயமாக இருக்குது பார்க்குறக்கு. ஒரு ஆற்று மாதிரி பண்ணி இடம், ஆற்று கீழே அப்படியே போகிற இடம். தண்ணி தான் கொஞ்சம் சரியில்லை, கொஞ்சம் கலங்கலாக இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போகலாம். போய் ஸ்பாட்டுக்கு போயிட்டு நம்ம சரக்கு இருக்கா இல்லைன்னு பார்க்கலாம். போகிற இடத்துல டீ கடை பார்த்தா டீ கடை எங்கேயுமே இல்லை. பார்க்கலாம், பக்கத்தில் போய் டீ குடிக்கலான்னு பார்க்கலாம். டைம் வேறு ஆகிப்போச்சு, கிளம்பலாமா?
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம புளியம்பட்டி வந்தாச்சு. பாருங்கள், நம்ம இப்போ டீ கடைக்கு வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கடைசியில் எங்கேயுமே டீ குடிக்க முடியல. நம்ம வந்தது பார்த்தீங்கன்னா சுற்றி காடாக இருந்தனால எங்கேயும் டீ குடிக்க முடியல. கடைசியில் பாருங்கள், புளியம்பட்டி தான் வந்து டீ குடிக்கிறேன். டீ குடிச்சிட்டு பாருங்கள், ஒரு பப்ஸ், முட்டை பப்ஸ் ஒன்று வாங்கி சாப்பிட்ருக்குறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூடாக நல்லா இருந்துச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு அப்போ அதுக்கப்புறம் தான் போய் வே வியாபாரத்துக்கு போனேன். ஏன்னா பசி எடுத்துச்சு. மணி பார்த்திங்கன்னா இங்கேருந்து போகணும், போய் சேரும்போது மணி ஒன்றாகி போச்சு. பாருங்கள், டீ வருங்க, டீ குடிச்சிட்டு ஒரு பப்ஸு சாப்பிட்டு ஜம்முன்னு கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போய் பார்த்தா தான் தெரியும் அங்கே வியாபாரம் இருக்குதா இல்லையான்னு தெரில. இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ரேட்டு தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக வச்சு விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா அதிகமாக வச்சு விட்டாங்க. என்ன பண்ணுறது, அதனால் ரொம்ப இதாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ சாக்கு வாங்க வந்திருக்கிறேன். சாக்கடைக்கு சாக்கு வாங்கிட்டு போனோம். வந்தப்போ பெட்ரோல் அடிச்சுட்டு வந்தேன் இரநூறுவாய்க்கு. இப்போ சாக்கு வாங்கினா அதுக்கு ஒரு நூ எப்படி இருந்தாலும் இரநூறுவா ஆயிரும். அப்புறம் சாப்பிடணும், சாப்பாட்டுக்கு ஒரு நூற்றம்பது ரூபா ஆகும். என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ்? கடைசியில் பார்த்தீங்கன்னா சாக்கு வாங்கிட்டு வந்து இங்கே பாருங்க, எல்லாம் பொறுக்கிட்டு இருக்கிற பாருங்க. கூட யார் வேலைக்கு வச்சுட்டுன்னு நினைப்பீங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வந்து அங்கே நம்ம சரக்கு போட்ட இடத்துல நம்மளுக்கு உதவியாக ஒருத்தர் வந்தார். அங்கே வந்து வேலை செய்கிறவரா என்னன்னு தெரில. அவர் வந்து நமக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுத்தாரு. நமக்கு சரக்கு கொடுக்குறாங்களுங்கண்ணா, சரக்குனா பழசு கொடுக்குறாங்களுங்க. அவங்க அந்த இடத்துல வந்து இருக்கிறவர். அப்புறம் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் உதவி பண்ணி கொடுத்தாரு. பார்த்தீங்கன்னா தெரியும், அவரு கொஞ்சம் எல்லாம் பொறுக்கி கொடுத்தாரு. ஒரு மூணு மூட்டை வந்துச்சு அங்கே. கடைசியில் எல்லாம் எடுத்துகிட்டு மூட்டையெல்லாம் போட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே ஒர்க் ஷாப்பு பக்கத்தால் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது கிலோ கொடுத்தா அப்படி. இவர் ஒரு ஐம்பது கிலோ கொடுத்தாரு, அவர் ஒரு இரநூத்தம்பது கிலோ கொடுத்தாரு. எப்படியோ ஒரு முந்நூறு கிலோ வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கடைசியில் எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இன்னொரு பக்கம் போய் எடுத்து அங்கே ஒரு நூறு கிலோ கிடச்சிது. ஏதோ ஒரு நானூறு கிலோ கிடச்சிது. ஆனால் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் கேட்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பத்து ரூபாய்க்கு எடுத்துகிட்டு இருந்தோம், இருபது ரூபாய்க்கு எடுத்துகிட்டு இருந்தோம். சும்மா கூட கிடைக்கும், குப்பையில் தூக்கி போட்டுருந்தாங்க. எல்லாம் போய் நம்ம கொண்டு போய் சரக்கு போகிற இடக்க போகிற இடத்துல கொண்டு போய் போடுறோம்லங்க. அங்கே போடுறவங்க வந்து பார்த்திங்கன்னா, வாங்குறவங்க பார்த்திங்கன்னா, நம்மக்கிட்டேருந்து வாங்குறவங்க பார்த்திங்கன்னா என்ன பண்ணிட்டாங்க, நம்மளுக்கு போய் லாபம் கிடைக்குன்னு சொல்லிட்டு அவங்களே ஸ்ட்ரைட்டாக போய் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாப காசு வரனால நமக்கு நிறைய கிடைக்கிறனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஸ்ட்ரைட்டாக அவங்களே போய் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எடுத்தால் இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு எடுப்போம். இப்போ அவங்க வந்து அரைக்கிறவங்களே வந்து எடுத்தா எடுத்தால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபாய்க்கு என்ன ஐம்பது ரூபாய்க்கு கூட எடுப்பாங்க. அதனால் நம்ம மீடியேட்டர் காசு கம்மியாகுதுன்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணுறாங்க ஐடியா. வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறது, கடைசியில் நமக்கு நாற்பது ரூபாய்க்கு தான் எடுத்தோம். கிலோக்கு பத்து ரூபா லாபம் கிடைக்கும், அவ்வளோதான். வண்டி வாடகை அஞ்சு ரூபா போனால் அஞ்சு ரூபா கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பலாம் இதில் எதிர்பார்க்க முடியாது. பாருங்கள், எடுத்துகிட்டு நம்ம கிளம்பிட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், வண்டி வந்துட்டுருக்குது பின்னாடி. நான் வந்து வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டுருக்குறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். போய் எல்லாம் வெயிட் போட்டு எடை போட்டு பார்த்தா அதான் தெரியும். என்ன நமக்கு வாடகை வண்டி வாடகைலாம் போச்சுன்னா கையில் எப்படியும் ஒரு ஆயிரரூவா கிடைக்கும், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். போதும், சும்மா இருந்தால் ஒரு ஆயிரரூவா யார் கொடுப்பா ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாருங்கள், ரோடு வெறிச்சோடி கிடக்குது. நம்ம அப்படியே போயிட்டுருக்குறோம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இங்கே கொண்டு போய் போகிற இடம் பார்த்திங்கன்னா நம்ம மதுக்கரைக்கிட்ட தான் கொண்டு போய் போடுறோம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆட்டோ போயிட்டுருக்கு பாருங்கள். முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், அதோ லோடு ஏற்றிட்டு போயிட்டுருக்குறோம் பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் பாருங்கள் போயிட்டுருக்குறோம் பாருங்கள். அப்படியே இடையில போகும்போது டீ குடிக்கலான்னு டீ கடையில் மறுபடியும் நிப்பாட்டி ஒரு டீ ஆளுக்கு ஒரு டீ ஒன்று போட்டேன் டிரைவர் நானுமே. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறது, எங்களுக்கு டீ தான் வந்து அப்பப்போ சுறுசுறுப்பு கொடுக்கும். டீ இல்லைன்னா நாங்கள் இல்லை. எப்படியாவது ஒரு நாளைக்கு ரெண்டு டீயோ மூணு டீ குடிச்சிருவேன். என்ன பண்ணுறது, அப்படியே டீ குடிச்சிட்டு அப்படியே வரோம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், டிரைவர்கிட்ட அப்படியே பேசிட்டு வந்துட்டுருக்கிறேன் பாருங்கள். அவர் தான் டிரைவரு. அவர் திருப்பூர் போகிறவர், நமக்காக வந்திருந்தார். அங்கே புளியம்பட்டிக்கு வந்திருந்தார். அப்புறம் சரி அப்படி சொல்லிட்டு இந்த வாடகை ஒரு நூறு இரநூறு கம்மி பண்ணி ஏற்றிக்கலான்னாரு. சரி சொல்லிவிட்டு அப்புறம் அவரை பிடிச்சி வாடகை பிடிச்சி ஏற்றிட்டு வந்துட்டு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ நூறு இரநூறு கம்மியாக கிடச்சா போதும். என்ன பண்ணுறது, அதுக்கு தான் நம்ம அலையிறோம். ஏதோ சாப்பாட்டு செலவுக்கு பெட்ரோல் செலவுக்கு அது ஆகும். பாருங்கள், இந்த கடை டீ குடித்தோம் பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், டோல்கேட்டுக்கிட்ட இருந்து நம்ம அப்படியே கிளம்பிட்டோம். பாருங்கள், நம்ம வண்டி அப்படியே கிளம்புது பாருங்கள். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி சரக்கு, ரொம்பலாம் இல்லை. ஓகே, இன்றைக்கி இவ்வளோதான் ஆண்டா கொடுத்தது இவ்வளோதான். ஓகே என்று சொல்லிவிட்டு கிளம்பிட்டே இருக்கலாம். இன்றைக்கி ஏதாவது கொடுத்தா அப்படியேன்ட்டு கிளம்பிட்டே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம போய் சரக்கு இறக்கிட்டு எப்போ வீட்டுக்கு போய் சேரும் தெரியல. இன்றைக்கி எட்டு மணி ஆகுமா இல்லை பத்து மணி ஆகுமான்னு தெரில. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஆறு மணிக்கு கிளம்பியாச்சு நேரத்துலையே. மேக்ஸிமம் ஒரு எட்டு ஒம்பது மணிக்குள்ளே போயிடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு, கஷ்டப்படுற ஆளுங்களுக்கு முடிஞ்சளவு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க தான் நாங்கள் மேலும் மேலும் நல்லா சுறுசுறுப்பாக நாங்கள் வியாபாரம் பண்ணி ஏதோ நாலு காசு சம்பாரித்து எங்கள் குழந்தைங்களுக்கு ஏதோ ஆகும். அதனால் முடிஞ்ச அளவு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நாங்கள் சுறுசுறுப்பாக என்றைக்குமே இருப்போம், வியாபாரம் பண்ணிகிட்டே இருப்போம்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி.